solvadhuellamunmai. Jai Jawan நியூஸுக்கு என் மனமார்ந்த வணக்கங்களும் வாழ்த்துக்களும். எனது பெயர் ஆர். பிரகாஷ் பேனிஸ்டர், முன்னாள் விமானப்படை வீரர். 86ஆம் ஆண்டு விமானப்படையில் சேர்ந்து 2006ஆம் ஆண்டு ஓய்வு பெற்றவன். 20 ஆண்டுகளாக விமானப்படையில் நான் பணியாற்றி வந்தேன். இந்த இரத்த தானம் பற்றி நான் ஒரு விழிப்புணர்வு பதிவை இங்கே பதிவு செய்ய விரும்புகின்றேன். 84இல் எதேச்சாக ஒரு விபத்துக்கு நான் இரத்த தானம் செய்த போது அதில் கிடைத்த மகிழ்ச்சி என்னை மிகுந்த சந்தோஷத்திற்குள்ளாக்கியது. அந்த சந்தோஷத்தை நான் தொடர வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து நான் அதை இரத்த தானம் செய்வதை ஒரு காரியமாகவே ஒரு பணியாகவே செய்து வந்தேன். அது மிக எனக்கு ஆறுதலாயும் மன மகிழ்ச்சியாயும் இருந்தது. அந்த சந்தோஷம் வந்து எல்லாருக்கும் கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி இரத்த தானம் செய்யுங்கள்னு சொல்லி எல்லாருக்கும் இந்த இரத்த தானத்தை பற்றி நான் சொன்னேன். நான் ஏன்னா வாழ்க்கையில ஒவ்வொரு அனுபவமும் ஒவ்வொரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும். அந்த ஒவ்வொரு பாடமும் சிலவற்றும் நல்ல காரியங்களையும் போதிக்கும், கெட்ட காரியங்களையும் கற்றுக் கொடுக்கும். சக மனிதர்கள், நம்மை கடந்து போகின்ற மனிதர்களுக்கு நம்மால் இயன்ற அளவு இந்த பிறவியிலே எந்த நொடியும் மரணம் நிகழலாம் என்ற நடக்கும் என்ற தற்காலிக வாழ்க்கையிலே எந்த நொடியும் நம் சக மனிதர்களுக்கும் சக படைப்புகளுக்கும் நல்லது செய்ய வேண்டும் என்ற நினைப்பு வந்து என்னுடைய மனதில், ஆழ் மனதிலே மிக ஆழமாய் பதிந்து வந்தது. அதைத் தொடர்ந்து நான் என்னுடைய வாழ்க்கையிலே நான் செய்கிற எல்லா காரியங்களும் என்னுடைய சக படைப்புகளுக்கும் சக மனிதருக்கும் எனது கடந்து போகிறவர்களுக்கும் எனது குடும்பத்திற்கும் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் நான் சந்திக்கும் ஒன்று வாழ்க்கை பாதையில் கடந்து போகின்ற ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அது உதவியாக செய்ய வேண்டும், என்னால் முடிந்த அளவு உதவியாக செய்ய வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கம் என்னுடைய கடவுள் வைத்தது. கடவுளுக்கு நன்றி. அதோபோல் எனக்கு இந்த காரியத்தையும் இந்த நல்ல எண்ணங்களையும் என்னோடு கூட ஒவ்வொரு முறையும் பயணித்தவர்கள் ஒவ்வொரு விதமாக கற்றுக் கொடுத்தார்கள். ஏனென்றால் நாம் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு பாடம் கற்றுக் கொடுத்து கொண்டே இருப்பார்கள். என்னுடைய மிகப்பெரிய ஒரு கோட் என்னன்னு சொல்லணும்னா, முன்னால் நடந்து பார் வழி பிறக்கும், பின்னால் திரும்பிப்பார் அனுபவம் கிடைக்கும், உன்னை சுற்றிலும் பார் உண்மைகள் புரியும், உன்னை பார் நம்பிக்கை பிறக்கும் என்ற மிகப்பெரிய ஒரு கோட்பாட்டை நான் வாழ்க்கையில் வைத்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, நாம் செய்கின்ற காரியங்கள் எல்லாம் நமக்காக காத்து கொண்டே இருக்கும். நல்லது செய்தோம்னா நல்லது காத்து கொண்டிருக்கும், கெட்டது செய்தால் கெட்டது காத்து கொண்டிருக்கும். இது இயல்பாகவே என்னுடைய வாழ்க்கையிலே நெறிமுறையாக வந்தது. என்னுடைய தாய் தகப்பன்மார்கள் என்னை வளர்த்த விதம் அப்படி. நான் விமானப்படையில் சேர்ந்த போது, சேர்வதற்கு முன்பாகவே நான் நிறைய காரியங்கள் பிறருக்கு உதவி செய்வதை நான் இயற்கையாகவே என்னுடைய ஜீன்களில் இருந்தது. எனது தாய் செய்தார், தந்தை செய்தார்கள். அவர்கள் செய்யும் பணிகளே நானும் என்னுடைய வாழ்க்கையை தொடர்ந்து வழிநடத்திக் கொண்டிருந்தேன். இது மட்டுமல்ல, நான் சந்திக்கும் ஒவ்வொரு நல்ல மனிதர்களுக்கும் ஒவ்வொரு காரியங்களையும் கற்றுக் கொடுத்துக் கொண்டே இருந்த போது நான் மற்றவர்கள் சந்திக்கும் ஒவ்வொருவரையும் நான் எவ்வளவு மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும், அதாவது மகிழ்ச்சி என்பது பிறரை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வது பிறர் உயர்ந்த மகிழ்ச்சி என்று நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன். அதுபோல் நான் என்ன உதவி செய்தாலும் அது மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும். நான் வாழும் வாழ்க்கை கொஞ்ச காலம், அந்த கொஞ்ச கால வாழ்க்கையிலே மற்றவர்களுக்கு என்ன உதவி செய்யலாம், எப்படியெல்லாம் உதவி செய்யலாம், யாருக்கெல்லாம் உதவி செய்யலாம், எப்போதெல்லாம் உதவி செய்யலாம் என்ற உயர்ந்த எண்ணங்கள் என்னுடைய உள்ளத்தின் ஆழத்திலே சக நண்பர்களும் நான் சந்திக்கும் ஒவ்வொரு நல்ல மனிதர்களும் எனக்கு கற்றுக் கொடுத்து கொண்டே இருந்தார்கள். அவருடைய பயணத்திலும் என்னுடைய முன்னாள் விமானப்படை சங்கத்தின் சார்பாகவும் அந்த சங்கத்திலே நிறைய நல்ல உயர்ந்த எண்ணங்கள் கொண்ட முன்னோர்களும் முதியோர்களும் இருக்கின்றார்கள். அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களும் நான் பார்த்து நான் இன்னும் என்னை நான் செதுக்கிக் கொண்டே இருக்கிறேன். என் வாழ்க்கையிலே நான் கடந்து வந்த பாதைகள் மிக கடினமான பாதைகள் என்றாலும், நான் என்னுடைய வாலிப வயதிலே நான் பணத்திற்கு மிகவும் சிரமப்பட்டேன் என்றாலும், என்னால் முடிந்த அளவு உடல் உதவி, பொருள் உதவி, அறிவு உதவி, என்ன என்ன உதவிகள் செய்ய வேண்டுமானால் செய்ய நான் தயாராக இருந்தேன். நான் அது மட்டும் இல்லை, எனக்கு கொஞ்சம் நான் ஷார்ட் டெம்பர் இருக்கிறதும் எனக்கு டக்குன்னு கோவம் வந்துடும். என்னோட இன்ஜஸ்டிஸ் வந்து என்னோட இதில் தாங்க முடியாத ஒன்று. இயல்பாகவே நான் வந்து அதோட அந்த அடிப்படை கோபத்துக்கு நான் ஆளாகி கொண்டிருக்கேன். நான் ஏன்னா அந்த கோபத்தை நான் விட்டுருந்தேன்னா நான் வாழ்க்கையில வேற மாதிரி ஆயிருந்திருக்கலாம். ஆனால் இதுதான் என்னுடைய வாழ்க்கை பயணம் என்று கடவுள் நிர்ணயித்திருக்கிறார். இந்த கோபத்தையும் இதையும் நான் அந்த கோபத்தில் பட்டதினால், நான் வந்த காயத்தினால், அது வந்த வலியினால், அது வந்த வேதனையினால், அது வந்த வாழ்க்கை திருப்பத்தினால் இந்த என் வாழ்க்கையில் நான் இப்படி இருக்கேன் அப்படின்னா இது ஒரு வழி, கடவுளோட வழி. என்னோட வழியினால எனக்கு கற்றுக் கொடுத்த பாடங்கள் நிறைய. இது நான் வந்து ஒவ்வொரு அனுபவமும் எனக்கு கற்றுக் கொடுத்த பாடத்தை வந்து நான் நல்லதாக என்னை நானே செதுக்கிக் கொண்டே இருக்கின்றேன். நான் ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு பாடமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கார்கள். என் துணைவியார், என் தாயார், என் கூட பிறந்த சகோதரர்கள், சகோதரிகள், என்னுடைய பயணம் பண்ணுகிற ஒவ்வொரு ஒரு நண்பர்களும், என் பிள்ளைகள், என் பேரப்பிள்ளை எல்லாருமே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாய் ஒவ்வொரு பாடம் கற்றுக்கொண்டு நான் எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டு என்னை நான் மேம்படுத்திக் கொண்டிருக்கேன். என்னை ஒவ்வொரு நாளும் செதுக்கிக் கொண்டே இன்னும் நான் என்ன செய்யலாம், இன்னும் நான் என்ன செய்யலாம் சக படைப்புகளுக்கும் சக மனிதர்களுக்கும். இந்த எண்ணங்கள் வந்து என் வாழ்க்கையில எப்படின்னா எல்லாம் இயற்கையாகவே இருந்தது. ஆனா இன்னும் கொஞ்சம் நான் ஒவ்வொரு சந்திக்கின்ற நல்ல மனிதர்களும் செய்கின்ற காரியங்களை பார்த்து மிக மிக ஆச்சரியப்பட்டேன். அதே மாதிரி நீங்க முனிஃபா மசாரின்னு சொல்லி ஒரு பாகிஸ்தானிய ஒரு பெண் நீங்க பார்த்துருப்பீங்க. நீங்க அவங்க வந்து ஒரு உடம்புல வந்து அவ்வளோ ஆக்சிடென்ட் ஆகி அவ்வளோ பிளேட்ஸ் வச்சிருந்து அவங்க மிகப்பெரிய ஒரு உன்னதமான உயர்ந்த ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா மாறினாங்க. அந்த மாதிரி நிறைய காரியங்கள். அதே மாதிரி மைக்கேல் பிலிப்ஸ் ஒரு லெஜண்ட், ஒலிம்பிக் லெஜண்ட். அவர் வந்து எத்தனை 23 கோல்டு மெடல், 5 சில்வர் மெடல், ஒரு கோல்டு மெடல், பிரான்ஸ் மெடல் எடுத்திருக்காங்க. இவ்வளவு மெடல் அவர் எடுத்திருக்காரு. ஆக்சுவலா வந்து அவர் சின்ன பிள்ளையில வந்து ஹைப்பர் டென்ஷன் பாய்ன்னு சொல்லி டீச்சர்னால ஒதுக்கப்பட்டவர்.
எதை உன்னால் முடியாது என்று உலகம் சொல்கிறதோ அதை செய்து காட்டுவது என்பதே மனிதனுடைய ஆக்கப்பூர்வமான எண்ணமாக இருக்கின்றது. அப்படி உயர்ந்து சாதிச்சவங்களோட எண்ணங்கள், செயல்கள், நான் படித்துக்கொண்ட காரியங்கள், நான் கற்றுக்கொண்ட காரியங்கள், பார்த்த மனிதர்கள் ஒவ்வொருவரும் எனக்கு கற்றுக் கொடுத்தது மிக அதிகமாக இருந்தது. அதை நான் அந்த காரியத்தை வச்சுதான் நான் வந்து வாழ்க்கையில என்ன செதுக்கிக்கிட்டே இருக்கேன். இன்னும் நான் நல்லா இருக்கணும், இன்னும் நான் நிறைய பண்ணணும். என்னுடைய படைப்புகளுக்கும், என்னுடைய ஏரியாவுக்கும், என்னுடைய இந்த கூட நகருக்கும், இந்த மதுரை ஏரியா மக்களுக்கும் என்னால் என்ன செய்ய இயலுமோ, என்னுடைய மரணத்தின் கடைசி தருவாயில் கூட மற்ற மனிதருக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்ற எனக்கு எண்ணம் மேலோங்கி இருக்கின்றது. ஏன்னா லைஃப்ல வந்து நான் ஆசைப்பட்டப்பெல்லாம் என்கிட்ட காசு கிடையாது. இப்போ கொஞ்சம் காசு இருக்குது, அந்த ஆசையெல்லாம் விட்டு போச்சு. இப்போ என்ன செய்யணும், எல்லாருக்கும் என்ன செய்யலாம், எல்லாருக்கும் என்ன உதவி பண்ணலாம் இப்படின்ற எண்ணம் தான் மேலோங்கி நிற்குது. இது வந்து இது ஒரு விதமான நிலைன்னு சொல்லலாம். இது என்ன விதமான நிலை எனக்கே புரியல. ஆனால் என் ஒய்ஃப் எல்லாம் இந்த குடும்பத்துல கேட்பாங்க, ஏன் இப்படி லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் இது வந்து லூஸ் மாதிரி பேசினா கூட என்னுடைய லைஃப்ல இதை வந்து எதாவது செய்யணும், எதாவது சாதிக்கணும், எதாவது நம்ம வந்து மற்ற மனிதனுக்கு நம்ம எதை என்ன செய்யலாம், நம்ம எதை விதத்துல உதவலாம். இந்த படைப்புல வந்து நான் இருந்தேன் மரணித்தேன் என்று சொன்னதை விட இப்படி ஒருத்தர் இருந்தார், இவரை மாதிரி வாழணும்னு ஒரு மற்றவர்களுக்கு முன்னுதாரணமா வாழ்ந்து காமிக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் மேலோங்கி நிற்கின்றது. இந்த 59 வயதிலே வந்து நான் இந்த எண்ணங்களை எனக்கு விதைச்சது, நான் பார்க்கிற ஒவ்வொரு சம்பவங்களும் எனக்குள்ள எனக்கு மேலோங்கி நின்றுட்டே இருக்கு. ஒவ்வொரு காரியமும் எனக்கு உதவி பண்ணிட்டு தான் இருக்குது. இது இப்படி வாழணும்னு கிடையாது. அதான் சொல்லுவாங்க இல்லையா, நம்ம அதாவது கடுமையான பாதைகள் தான் வந்து நல்ல ஆரோக்கியமான டிரைவர்களை உருவாக்கும்னு சொல்லுவாங்க, ஓட்டுநர்களை உருவாக்கும்னு சொல்லுவாங்க, நிறைய சொல்லுவாங்க. நீ without crossing the bends and curves you will not see successful driver அப்படின்றது. அதே மாதிரி நம்ம ஒரு வெற்றியை சந்திக்கணும்னா நிறைய பாடுகளோட கடந்து செல்லணும். அந்த பாடுகளை கடந்து செல்றப்ப நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். அந்த அனுபவங்கள் ஒவ்வொன்றும் நம்முடைய வாழ்க்கையை செதுக்கிக் கொண்டே இருக்கும் என்பது ஐயமே இல்லை. அது மட்டுமல்ல, நான் இந்த இரத்த தானத்தை கொடுக்க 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 நான் ரத்த தானம் செய்ய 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 103 முறை இதுவரை கொடுத்திருக்கிறேன். 59 84இல் தொடங்கிய இரத்த தானம் இந்த I'm sorry இந்த 59 வயதிலும் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. இந்த இரத்த தானம் இன்னும் எனக்கு கடவுள் ஆரோக்கியத்தை நல்ல எண்ணங்களையும் என்று கொடுத்தாரானா என்னுடைய மினிமம் ஒரு டார்கெட் வச்சிருக்கேன், ஒரு 120 முறையாவது கொடுக்கணும்னு ஆசை எனக்கு. கடவுள் அதுக்குண்டான பலத்தையும் இதையும் கொடுக்கணும்னு நம்ம ஜெய் ஜவான் நியூஸ் சேனலுக்கும் அவருடைய நண்பர்களுக்கும் அதோடு கூட பயணிக்கும் ஒவ்வொருவருக்கும் அதோடைய நிர்வாகிகளுக்கும் வேண்டுகோள் வைக்கிறேன். அது மட்டுமல்ல, முன்னாள் ராணுவ ஒவ்வொருவருக்கும் நான் செய்கின்ற காரியங்கள் ஒவ்வொரு விதமாக முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எல்லா இராணுவ வீரர்களும் இதை பின்பற்ற வேண்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, நம்ம சந்திக்கின்ற ஒவ்வொரு நபர்களையும் நம்ம வந்து அவங்க ஸ்தானத்துல யோசிக்கணும். ஆங்கிலத்தில் எம்பத்தின்னு சொல்லுவாங்க, அடுத்தவங்க ஸ்தானத்துல யோசிங்கன்னு சொல்லுவாங்க.
நம்ம அதை நல்ல விதமா யோசிச்சு சக மனிதனுக்கு நல்ல விதமா பயன்பட்டு நம்ம வாழ்க்கையை மற்றவங்களுக்கு வந்து எப்படின்னா எந்த விதத்துல உதவி பண்ணலாம். ஏன்னா இந்த காலகட்டத்துக்கு ஒரு பெண்ணுக்கு திருமணம் செய்த எனக்கு 2 பிள்ளைகள், பெண்ணுக்கு திருமணம் ஆயிடுது, பேரன் இருக்கிறான், பையனுக்கு இப்ப திருமணம் செய்ய வேண்டியிருக்கு. இவங்களை செய்த பிறகு நம்ம ஃப்ரீயா தானே இருப்போம். அப்ப நம்ம என்ன செய்யலாம்? ஏன்னா ஃபுல் டே நம்ம கையில இருக்கும். நல்ல பிஸியா இருக்கப்பயே நான் நிறைய செய்வேன். அப்ப இந்த மாதிரி காரியங்களை இன்னும் கொஞ்சம் ஈடுபடலாம்னு சொல்லியிருக்கு. இந்த மாதிரி காரியங்கள் ஈடுபடுவதற்கு நான் என்னோடு கூட பயணிக்கிற ஒவ்வொரு மனிதர்களும் கற்றுக் கொடுக்கும் பாதையும் அவர்கள் என்னுடைய கேட்டுக்கொள்கிற விதமாகவும் நான் உதவி செய்ய காத்திருக்கின்றேன். அது மட்டுமல்ல, நம்முடைய லைஃப்ல எப்படின்னா எந்த நொடி மரணம் தம்மை தழுவும் என்று தெரியாது. மரணம் என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. மரணம் மனிதனால் தவிர்க்க முடியாத ஒன்று மரணம். அந்த மரணம் எப்போது வேண்டுமானால் வரும். காலையில் வரலாம், மாலையில் வரலாம், இரவில் வரலாம். உணவு உண்ணும் போதோ, படுக்கும் போதோ, தூங்கும் போதோ, இயற்கை உபாதைகள் கழிக்கும் போதோ, எந்த நேரத்தில் வேண்டுமானாலும். ஆனால் அந்த நேரத்திற்குள்ளாக நாம் நமது சக படைப்புகளுக்கு என்ன செய்யலாம், எந்த விதத்தில் உதவி செய்யலாம், எந்த விதத்தில் பயனுள்ளதாக இருக்கலாம் என்று ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மனிதனும் இந்த நொடி வரை இந்த நொடி வாழ்ந்து இந்த நொடி நம்ம நினைக்க வேண்டும். ஏன்னா நாளைக்கு நம்ம இருப்போம், நாளைக்கு பண்ணிக்குவோம், நாளை என்பது ஒரு நாள் இல்லவே இல்லை. சொன்னாங்க இல்லையா, ஒன்றே செய், நன்றே செய், அதுவும் இன்றே செய், அதுவும் இப்போதே செய், அப்படிதான் சொல்லுவாங்க. அதை வந்து நான் மெயினா நான் நினச்சிக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு சான்ஸ் கிடைக்கிறது வந்து நாளைக்கு கிடைக்குமா கிடைக்காதுன்னு தெரியாது. அடுத்த நொடி நம்ம வாழ்வோமான்னு தெரியாது. இந்த நொடி வாழ்ந்து சக மனிதனுக்கு பயனுள்ளதாக வாழ வேண்டும் என்று உங்கள் ஒவ்வொருவரையும் கேட்க, இந்த சேனல்ஸ் பார்க்குறவங்க ஒவ்வொருத்தரும் நம்ம கூட இருக்கவங்களுக்கு என்ன நல்லது பண்ணலாம், என்ன நல்லது பண்ணா நம்ம வந்து மற்றவங்க நல்லா இருக்கலாம், அவங்க நம்ம நல்லவன்னு சொல்றதுக்காக நம்ம செய்யக்கூடாது. அவங்க நல்லா இருக்கணும்னு செஞ்சோம்னா அது மிகப்பெரிய புண்ணியம் இருக்கும். நீங்க தர்மம் தலையாக்கும்னு சொல்லுவாங்க. நீங்க செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களும் உங்க தலைமுறை தலைமுறை பாதுகாக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமே இல்லை. நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு நல்ல காரியங்களும், ஒவ்வொரு உதவிகளும், அறிவுபூர்வமான உதவிகளும், ஆக்கப்பூர்வமான உதவிகளும், பொருள் உதவிகளும், நிதி உதவிகளும், உடல் உதவிகளும் எல்லாமே வந்து உங்களுக்கு பல மடங்காய் திரும்பி கடவுள் கண்டிப்பா கொடுப்பார். ஏன்னா வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? எதை விதைச்சோமோ அதை தான் நம்ம அறுப்போம். நம்ம முற்பகல் செய்யும் பிற்பகல் வழின்னு சொல்லியிருக்காங்க. அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். நம்ம என்ன காரியம் செஞ்சா நம்மளுக்கு என்னது கிடைக்குன்றது நினைக்க நினைக்காம இந்த நொடி வாழ்ந்து இந்த நொடி நான் என்னுடைய சக படைப்புக்கு என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு எல்லா மனிதர்களும் நல்ல சிந்தனையோடு, சீரிய சிந்தனையோடு, உயர்ந்த சிந்தனையோடு சக மனிதர்களுக்கு நல்ல காரியங்களை செய்ய வேண்டும் என்று வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.